Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து 70 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. கிட்டத்தட்ட 70 சென்ட்டுக்கே ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 300 அடி வருங்க. வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து வருங்க. இது பார்த்தீங்கன்னா மெட்டல் போட்டாங்க. ஒன்று 2 மாதத்தில் தார் ஊற்றிடுவாங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுங்க. நம்ம பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடிநீர் தொட்டியும் இருக்குதுங்க. வில்லேஜுக்குமே இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் வருங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு நிறைய இருக்குதுங்க. இந்த லேண்டுமே பார்த்தீங்கன்னா சூலூர்காரர் தான் வாங்கி தென்னந்தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. வாங்கி 2 வருஷம் ஆச்சுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கியிருக்கிறாங்க. அவங்க பூமியொட்டி அவங்க பூமி வந்துருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, இல்லை விவசாயம் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. நீங்கள் தாராபுரம் மெயின் ரோட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. அதே மாதிரி உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டுக்குமே இந்த பூமியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. சுற்றியுமே பஸ் ரூட்டுங்க. நம்ம பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 20 கிலோமீட்டர் தான் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 45 டு 50 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியவெட்டி ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் பெரியவெட்டியிலேருந்து குண்டடா போகிற டபுள் ரோட்டில் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இபி லைன் கிராசிங்குமே கிடையாதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்துக்கெல்லாம் பக்காவாக இருக்குங்க. சில பூமியில் பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கே வராதுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த லைனில் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. 2 ஏக்கரா 50 சென்ட்டுன்னு சொல்லி சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 70 சென்ட் தான் இருக்குதுங்க. நீங்கள் 4 பக்கம் எடுத்தீங்கன்னா சம சதுரமாக வருங்க. இந்த மாதிரி பூமியை ஒரு 30 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. நீங்கள் பெரிய வெட்டி சாலை புதூர் ஏரியாவில் நீங்கள் 30 லட்சத்துக்கு 70 சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. இந்த லேண்டை புதுசாக வந்துருக்குதுங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. நீங்கள் வாங்கினாங்க கூட பாதுகாப்பு அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் 500 அடி ரோடு ஃபேஸ் வருங்க. 70 சென்ட்டுக்கு எங்கேயுமே இல்லைங்க இந்த அளவுக்கு ரோடு ஃபேஸோட. இந்த பூமியை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்த விலையாக 30 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். இடம் முடிச்சிருந்தா கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி தரேங்க.
இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.